திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருகே குடிமங்கலம் என்னும் கிராமத்தில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மகேந்திரன் என்பவருக்கு சொந்தமான தோட்டம் உள்ளது. இந்த தோட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த மூர்த்தி மற்றும் அவரது இரண்டு மகன்கள் மணிகண்டன், தங்கப்பாண்டி உள்ளிட்டோர் வேலை செய்து வந்துள்ளனர். இந்த நிலையில் நேற்று இரவு தந்தை மற்றும் மகன்கள் மூவரும் சேர்ந்து மது அருந்தியுள்ளனர். அப்போது மது போதை அதிகமானதால் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டுள்ளனர். மது போதையில் இருந்த தந்தைக்கும் மகன்களுக்கும் இடையே ஏற்பட்ட சண்டையை அறிந்த அக்கம் பக்கத்தினர் காவல்துறையின் அவசர உதவி எண்ணான 100க்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த குடிமங்கலம் காவல் நிலையத்தை சேர்ந்த சிறப்பு SI Shanmugavel காயமடைந்தவர்களை மருத்துவமனைக்கு அனுப்ப முயன்ற போதும் ஆத்திரமடைந்த மூர்த்தி மற்றும் அவரது மகன்கள் சண்முகவேலை அரிவாளால் கொடூரமாக வெட்டி படுகொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இந்த சம்பவம் நடந்த போது உடனிருந்த காவல்துறை ஜீப் ஓட்டுநர் அழகு ராஜாவுக்கும் சிறிய காயம் ஏற்பட்டது. இந்த கொடூர கொலை சம்பவத்திற்கு பிறகு குற்றவாளிகளை பிடிக்க 5 தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. DGP Sasimohan சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று விசாரணை நடத்தினார். போலீசாரின் தீவிர தேடுதல் வேட்டையின் விளைவாக மூர்த்தி மற்றும் அவரது மகன் தங்கபாண்டியன் இருவரும் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நேற்று சரணடைந்தனர். ஆனால் மூன்றாவது குற்றவாளியான மணிகண்டன் தொடர்ந்து தலைமறைவாக இருந்தார். இந்த சம்பவத்திற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டில் காவல்துறையினருக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் இருந்து வருவதாக கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், திருப்பூர் மாவட்டத்தில் குடும்ப தகராறை விசாரிக்க சென்ற SI Shanmugavel படுகொலை செய்யப்பட்டதாகவும், கோவை காவல் நிலையத்தில் SI அறையில் ஒருவர் தூக்கிட்ட நிலையில் உயிரிழப்பு எனவும் செய்திகள் வருகின்றன. காவல் நிலையத்தில் கூட இல்லாத சட்டம் ஒழுங்கிற்கு என்ன பதில் வைத்துள்ளார் பொம்மை முதல்வர்? விசாரிக்க செல்லும் காவல்துறையினருக்கே பாதுகாப்பு இல்லை என்பதையும், காவல் நிலையத்திலே ஒருவர் தூக்கிட்டு கொல்லும் அளவிற்கு அலட்சியமாக இருந்தது என்பதையும் எப்படி எடுத்துக்கொள்வது? திரு MK Stalin செய்யும் அத்தனை அரசியலும் இந்த சீர்கெட்ட சட்டம் ஒழுங்கை பற்றி யாரும் பேசக்கூடாது என்பதற்கான டைவர்ஷன் டாக்டிக் மட்டுமே. ஆனால் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவை பாதுகாப்பான தமிழகம். மக்களை காக்க தமிழகத்தை மீட்க ஒரே வழி இந்த கையால் ஆகாத விடியா திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புவதே. மேற்கூறிய வழக்குகளில் முறையான விசாரணை நடத்திடவும் குற்றவாளிகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கவும் ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தலைமறைவாக இருந்த மணிகண்டனை போலீசார் தீவிரமாக தேடி வந்த நிலையில் இன்று அதிகாலை அவரை கண்டுபிடித்து கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட மணிகண்டனை கொலை நடந்த இடத்திற்கு விசாரணைக்காக போலீசார் அழைத்துச் சென்றனர். அப்போது மணிகண்டன் அங்கிருந்த அரிவாளை எடுத்து காவல் உதவி ஆய்வாளர் சரவணகுமார் என்பவரை தாக்கிவிட்டும் தப்பியோட முயன்ற போதும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட போலீசார் அவரை சுட்டுப்பிடித்தனர். தொடர்ந்து இருவரையும் உடுமலை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வந்த போலீசார் அவர்களை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தினர். அதில் மணிகண்டனை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் வரும் வழியிலே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். மேலும் காவல் உதவி ஆய்வாளர் சரவணகுமார் தற்பொழுது சிகிச்சை பெற்று வருகிறார். சண்முகவேல் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் காவல்துறை வட்டாரத்தில் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருந்தது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த சம்பவத்திற்கு உடனடியாக இரங்கல் தெரிவித்ததுடன் உயிரிழந்த சிறப்பு எஸ்ஐ சண்முகவேலின் குடும்பத்தினருக்கு 1 கோடி ரூபாய் நிதியுதவியும் அறிவித்தார். மேலும் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.